SkyPix நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அப்படி என்னதான் நடக்குதுங்க இந்த கோலிவுட் ஃபேமிலியில? இப்ப ரீசெண்டா நிறைய பேரோட ஃபேமிலியில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம யார பத்தி பார்க்க போறோம்னா, சூர்யா ஜோதிகா வீட்டுல நடக்கிற பிரச்சனையை தாங்க பார்க்க போறோம். ஜோதிகாவுக்கும் அவங்களுடைய மாமனார் sivakumarக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்க. ஆரம்பத்துல இருந்து சூர்யாவும் ஜோதிகாவும் லவ் பண்றது sivakumarக்கு பிடிக்கல. அவங்க லவ் வீட்டுக்கு எப்ப தெரிஞ்சதோ அப்பத்துல இருந்தே இவர் sivakumar வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாரு. பல போராட்டங்களுக்கு பிறகுதான் சூர்யாவும் ஜோதிகாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகர் sivakumar பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேர் வழி, அதாவது தன்னோட பிள்ளைங்க வந்து ஒழுக்கமான முறையில வளர்க்கணும்னு சொல்லிட்டு அப்படிதான் அவர் ஸ்ட்ரிக்டா வளர்த்துட்டு இருந்தாரு. சூர்யா பண்ண லவ் பாத்தீங்கன்னா sivakumarக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா ஜோதிகா அவங்க தமிழ்நாட்டு பொண்ணே கிடையாது, ஜோதிகா வந்து பாம்பே பொண்ணு. அவருக்கு வந்து நம்ம கலாச்சாரத்தை விட்டு இன்னொரு கலாச்சாரத்து முறையில கல்யாணம் பண்றது சுத்தமா பிடிக்காம இருந்தது sivakumarக்கு. ஆரம்பத்துல இருந்தே இதை தடுத்துக்கிட்டே இருந்தாரு sivakumar. ஒரு காலகட்டத்துக்கு மேல சூர்யாவும் ஜோதிகாவும் தன்னோட லவ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதனாலதான் வீட்டுல பேசி ரெண்டு பேரும் ரெண்டு வீட்டாரோட சம்மதத்தோட மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருக்கு. தேவ் தியான்னு சொல்லிட்டு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. இதுக்கிடையில தாங்க இப்போ ஒரு பெரிய விஷயம் அவங்க குடும்பத்துல நடந்திருக்கு. என்னன்னா, ஜோதிகா குடும்பத்தோட போய் மும்பைல செட்டில் ஆயிட்டாங்கன்னு. ஏன்னா தன்னோட பிள்ளைங்களோட படிப்புக்காக தான் நான் அங்க போய் செட்டில் ஆயிட்டேன், நான் வந்து அங்கேயே இருக்க மாட்டேன், கூடிய சீக்கிரம் வந்து நானும் சென்னையில வந்து செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை இல்ல, சும்மா அவங்க ஃபேக்கா சொல்றாங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா ஜோதிகா பாத்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எந்த படத்துலயுமே நடிக்கலங்க. இப்போ ரீசெண்டா தான் வந்து அவங்க படத்துல எல்லாம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்க வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. திரும்பவும் வந்து அப்கமிங் கொடுக்கணும், நான் மறுபடியும் படத்துல எல்லாம் நடிக்கணும்ன்ற ஒரு ஆசையோட வந்திருக்காங்க. இதுக்கு சூர்யா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு. ஆனா இதை கொஞ்சம் கூட பிடிக்காத sivakumar அவங்க கிட்ட சில பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையா இருந்த சூர்யா ஜோதிகாவும் நாங்க இங்க இருக்க மாட்டோம், நாங்க மும்பை போய் செட்டில் ஆகுறோம்னு சொல்லிட்டு குடும்பத்தோட போய் அங்க செட்டில் ஆயிட்டாங்க. பசங்களையும் பாத்தீங்கன்னா அங்கதான் ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்து விட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கூட நடிகர் sivakumarக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா சூர்யா தரப்பு என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் இருக்கோம், அப்பா அம்மா தம்பியோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து நாங்க ஒன்னாதான் இருக்கோம், இப்போதைக்கு ஒரு சுச்சுவேஷனுக்காக தான் நாங்க போய் மும்பைல இருக்கோம், ஆனா அங்கேயே இருக்க மாட்டோம், கூடிய சீக்கிரம் சென்னையில வந்து நாங்க செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு சூர்யா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா சென்னைக்கு வரும்பொழுதுலாம் ஜோதிகா போய் ஹோட்டல்ல தான் ஸ்டே பண்றாங்களா, அவங்க வீட்டுக்கு போய் தங்குறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா திரையுலகுல ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்குங்க. அவங்களுக்கு நீங்க வீடு இருக்கும்போது இவங்க ஏன் சென்னைக்கு வரும்பொழுதுலாம் ரூம் எடுத்து தங்கணும், அவங்க வீட்லயே போய் தங்கலாம் இல்லையா, என்ன பிரச்சனை நடக்குது, குடும்பத்துக்குள்ள மறுபடியும் ஏதாவது பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? இந்த பிரச்சனைக்கு சூர்யா ஜோதிகாவும் நடிகர் sivakumarும் ஓப்பனா பேசினாதாங்க இதுல இருக்க விஷயங்கள்லாம் வெளியில வரும். அதே மாதிரி ஜோதிகா இன்னொரு விஷயமும் பண்ணாங்க. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்க ஓட்டு போட கூட வரலங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரேடியா ஜோதிகா மும்பையிலே செட்டில் ஆயிட்டாங்கன்னு நினைக்க தோணுது. எப்படி இருந்தாலும் இவ்ளோ பெரிய சர்ச்சைக்கு சம்பந்தப்பட்டவங்க முற்றுப்புள்ளி வச்சாதாங்க இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். இந்த நாளுக்கான நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.